இன்றைக்கி வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, கொள்ளு எடுத்துருக்கிறேன். கொள்ளு வந்து நான் 1/4 கிலோ கொள்ளு எடுத்துருக்கிறேன். அந்த கொள்ளு வச்சு ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் இந்த குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சோன்னா ஒரு 5-6 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுக்கலாம். எடுத்து எப்படி இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து குக்கர் வந்து 5 விசில் விட்ருக்கிறேன். நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம வந்து 5 விசில் விட்ருக்கிறேன். நான் ஃபாஸ்ட்டில் வந்து 2 வச்சு சிம்மில் வந்து 3 விசில் வச்சுருக்கிறேன். அது நல்லா வெந்துடுச்சிங்க பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நம்ம செய்கிற பொருளுக்கு பக்குவமாக வரும். ஆயிடுச்சு, அவ்வளோதான். தண்ணி இல்லைங்க பாருங்கள், தண்ணியும் கரெக்டாக ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு கப்பு கொள்ளுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். 2 கப்பு தண்ணிக்கு அதுக்கும் வச்சா 2 ஃபாஸ்ட்டில் வச்சு 3 சிம்மில் வச்சா கரெக்டாக ஆகிடும் இந்த அளவுக்கு. அடுத்தது வந்து நம்ம இது கூட என்னென்ன சேர்க்குறேன்றது நான் பார்க்கலாம். நான் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாகிடுச்சு. எண்ணெய் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நம்ம வந்து வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். 2 வெங்காயம் நான் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வைக்கிறேன். அதுவும் இது வந்து நம்ம ஒரு பொண்ணு நிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தால் அது சரியாயிடும். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். பாருங்கள், இந்த கலர் வந்துடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் நம்மளுக்கு சப்பாத்தி பண்ணுறதுக்கு. இந்த டிஷ்ஷோட பேரே நான் உங்களுக்கு சொல்லலை. இங்கே பாருங்கள், இந்த கொள்ளு வந்து நம்ம அதிலே போட்டுக்கலாம். இது வந்து நல்லா சூடு ஆறிடணும். சூடு ஆறிட்ட பிறகு நம்ம வந்து கையில் நல்லா மிசிச்சு விட்டுக்கலாம். இல்லை மத்து இருந்தால் மத்தில் மிசிச்சு விட்டுக்கலாம். இதை நான் எப்படி பண்ணுறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொத்தமல்லி வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம் கொத்தமல்லி. அவ்வளோதான். இது வந்து ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிட்டு சூடு ஆற வைக்கணும். சூடு ஆற வச்சுட்டு நல்லா பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். இது பேஸ்ட் எப்படி பண்ணுறதுன்றதை நான் காமிக்கிறேன். இது சூடு ஆறிடுச்சு. நம்ம வந்து மத்தில் இந்தமாரி சூடு ஆறிடுச்சுன்னா மத்தில் இப்படி வச்சுட்டோம்னா அது பேஸ்ட் ஆகிடும், நல்லா இருக்கும் நம்மளுக்கு. இந்தமாரி தான் பண்ணிடலாம். நம்ம வந்து நல்லா பிசைஞ்சாயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைய நாங்கள் பாருங்கள், இப்படி பிசைஞ்சு வச்சுக்கிறோம். நாங்கள் வந்து மத்து பருப்பு கடிக்கிற மத்துலேயே மெசைஞ்சிட்டு நல்லா மெசைஞ்சு வச்சுக்கணும். அவ்வளோதான். இது வந்து நம்ம ஆலு பரோட்டா பார்த்துருப்பீங்க, மெந்தி பரோட்டா, பன்னீர் பரோட்டா எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி செய்யறது வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா கொள்ளு பரோட்டா. அது எப்படி செய்ய போகிறேன்றதை நான் இப்போ வந்து நான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம சின்ன சின்னதாக நம்ம சைஸ்க்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ்க்கு எடுத்துருக்கிறேன் சின்னதாக. மாவு வந்து நம்ம லைட்டாக தொட்டுக்கலாம், ஜாஸ்தி தொட வேணாம்.
இந்த சைஸுக்கு பண்ணால் போதும், ஜாஸ்தி பெருசாக பண்ண வேண்டியதில்லை. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம கொள்ளு அதில் வச்சிட்டா கரெக்டாக இருக்கும். நம்ம தேய்க்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும், வெளியே வராது. அதுக்காக இந்த அளவுக்கு பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கையில் இப்படி பண்ணிக்கலாம். பண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். நல்லா ஃபாஸ்ட்டாக தேய்க்கணுன்றதில்ல, லைட்டாக தேய்ச்சா போதும். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் தேய்ச்சிக்கலாம். எங்களுக்கு வந்து இந்த சைஸ் போதும், அதில் வந்து இந்த சைஸ் போடுறோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தோசை தவா சூடாயிடுச்சு, நம்ம வந்து போடலாம் சப்பாத்தியை. இது வந்து லைட்டாக நம்ம அப்படியே ரோல் பண்ணி விட்டுக்கலாம். வந்து எண்ணெய் வந்து லைட்டாக நம்ம மேலே ஜாஸ்தி எண்ணெய் போட வேண்டியதில்லை, லைட்டாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து லைட்டாக லைட்டாக பபுள்ஸ் மாரி உப்போம். நம்ம அது வந்து அமுக்கி விட்டாலும் விடலாம், இல்லை அப்படியே விட்டாலும் விடலாம். அவ்வளோதான். கொள்ளு பரோட்டா ரெடி ஆகிவிட்டது. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சத்தானது கொள்ளு. நம்ம வந்து கொள்ளு குழம்பு வச்சுருக்கோம், கொள்ளு ரசம் வச்சுருக்கிறோம், கொள்ளு பொரியல் வச்சுருக்கிறோம். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கொள்ளு சப்பாத்தி பார்த்ததில்ல முடிஞ்சிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்க. பார்க்குறதுக்கு வந்து நார்மல் சப்பாத்தி மாதிரியே தெரியும் நம்மளுக்கு. நான் வந்து இது குழந்தைங்களுக்காக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.